இப்ப சொல்லல நான் உன்ன உதப்ப பிக் மம்மி பிக் மம்மினா பெரியா தான் இங்கிலீஷ்ல சொன்னே அப்பா டாடி டாடி ஏல நான் இங்கள டாடி வச்சிருக்கேன் மீசில வச்சிருக்கேன் ஐயோ சனியா ஏன் பாத்து சும்மா நிக்க இவன் என்ன பண்ணலாம் எப்ப இவன் குடிமீ எடுத்தானோ இவன் எனக்கு மகனும் இல்ல நான் அப்பனும் இல்ல இப்பவே ஊருக்குள்ள அப்படி தான் பேசிக்கறாங்க என்ன என்ன நீ வேற மாதிரி இருக்கியா நான் வேற மாதிரி இருக்கணும் ஏய் ஏத்து ஏத்து பேசிட்டு ஆவுதோட சொல்ல ஆத்த என்னய்யா ஊர்ல இருந்து வந்தது வராதமா புள்ளை போய் காட்டி வச்சிரு நீ போ அங்கட்டு இப்போ போ அம்மா வலிக்கறானே நீ விடுனே நான் தேச்சுக்கிறேன் ஏய் நீ சும்மா இருல நான் தேய்க்கிற மாதிரி இருக்குமா ஆமா அண்ணே அதுல டிகிரி வாங்கி இருக்கார்ல ஆமா அவன் பழையபடி காலேஜ்க்கு போற வரைக்கும் அவன கவனிக்கதா உங்களுக்கு தெரியாது அப்புறம் என்ன தா தம்பியை கவனிக்கறதா எனக்கு என்ன வேலை ஆமா அடுப்புல எலும்பு போட்டாச்சா எந்திட்டு இருக்கு ஆ புளிச்சவனே தம்பி முதல்ல சூப் தான் குடிக்கணும் பிக் பிரதர் இந்த எலும்பு நீங்களே அது ஆட்டு எலும்பா இல்ல மனுஷ எலும்பா ஏன் கேக்குற இல்ல இந்த இலவை இழுக்குறீங்களே உள்ள இருந்து ரெண்டு எலும்பை உருவி சூப்ல போடிங்களா அப்படி நினைச்சேன் ஏய் முதல்ல ஆத்தாட சொல்லி ஓ என்பதா சூப்பர் கிச்சன் எதுக்கு பிரதர் சின்ன மேட்டர் எல்லாம் பெருசு பண்றீங்க போல ஆத்தா சாம்பிராணி கொண்டு ஆத்தா இதெல்லாம் நான் செய்யற வேலையா இதெல்லாம் சின்ன புள்ள நான் தான் பண்ணிட்டு இருக்கேன் நீயா பண்ற சரி போடு போடு போதும் இதுதான் உனக்கு பொஞ்சாதியே தேவையில்லை நல்ல கொசுவுக்கு மருந்து அடிச்ச மாதிரி அடிங்க

தம்பி சாப்பிட்டு தான் எல்லாரும் சாப்பிடணும் இல்ல அவ்வளவு ஏன் பக்கம் சாப்பிடு என்ன கோழி கொத்த மாதிரி கொத்திக்கிட்டு இருக்க இப்படி சாப்பிட்டா உடம்புல எப்படி தம்பு இருக்கும் எப்படி படி பண்ணி இந்த எப்படி சாப்பிடுறதுன்னு இப்ப நான் சொல்லி தரேன் பார் எலும்பு எப்படி கிடைக்குன்னு தெரியுமா எலும்பு கழிக்கணும் அச்சே அண்ணன் விட்டு விடுதா சாப்பிட போஹா லக்கேஜ் அப்படியே இருக்குதே நான் என்ன சாப்பிடவே ஆரம்பிக்கல வா தம்பி எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்திருக்கேன் அம்மா, நீ சாப்பிடல பெரு எவை எவையா நீப்பா கேள நீ சாப்பிடு. சாப்பிட நீ சாப்பிட என்ன ஆமா காணா அவன் புத்திசாலி இல்ல எஸ்கேப் ஆயிட்டான்

கற்படி மறக்கிறானேன்னு பாக்கறியா இத தா டவுன் பக்கத்துல டைங்கறானுங்க நாம மையங்கிறோம் ஆனா மொத்தத்துல ரெண்டுமே பொய்யே என்னே சிரிச்சனங்க சாப்பாடு ரெடியா நேத்து ரெடிங் ஏத்த ரெடியா ஏ ஏய் னடே சாப்பாடு கொண்டு வர வரதுனா சட்டி எடுத்து வரேன் பிச்ச எடுக்க சொல்லியா கம்மன் மோர் ஊத்தி கரச்சி வச்சிருந்தேங்க கடிச்சிக்கிறதுக்கு பச்ச மளகையங்க ஏ

இந்த நல்லா சுட சுட வடிச்சு கொட்டு அது சரி நெல்லர்ச்சி வாங்கி நல்லா வாங்கி வந்திருக்க நல்லா తిന്ന് கொழு தம்பி வந்துட்டான் இங்க வாக வந்துட்டான் என்னிப்புரது டிரைவர் தம்பி தம்பி

அது சரி <laughs> <Krishna, village> <laughs> <sl estimates> <graphics> இங்கேயே இப்படி தானே இருக்குது இங்க வளர்ந்து கிடக்குது அங்க மொத்தமா டிராக்டர் வச்சு உழுது வச்சிருக்காங்க உண்மையான அழகான லேட்டஸ்ட் ஹேர் ஸ்டைல் எது தெரியுமா இதான் இதான் ஐநூறு ரூபாய் கட்டிங் இரநூறு ரூபாய் டிப்ஸ் என்னடா இந்த குழு குடுக்குற என்ன அப்பா ஐயா என்ன அழுகிறேன் போறது வருத்தப்பா நீ இங்கு தல்ல போற சரிப்பா டூரிங் டாக்கிஸ்ல வீட்டு படம் போடுதா அத போய் பாத்துட்டு போலீஸ்ல மாட்டிக்காதப்பா மாட்ட மாட்டப்பா அப்புறம் தண்ணி அடிச்சுட்டு அம்மாவை போட்டு அடிக்காதப்பா சரிப்பா அம்மா அடிச்சுட்டு அப்புறமா போய் தண்ணிய போட்டுக்கப்பா அப்படி செய்ப்பா ஐயா டவுனுக்கு படிக்க போறேன் அவன் சொல்லுதான் இவன் சொல்லுதான் நம்ம பரம்பரை குடிமையை எடுத்துறத பார்த்து இவ குத்து போயிரு பாத்து பாப்பா ஐயா இங்க வையா யான குருவாட்டி ஏலேல அந்த கல்லு கூவ அப்படி எல்லாம் நம்ம பரம்பரை குடிமை எங்களே சாப் உனக்கு ஒரு பிளாஷ் பேக் இருந்தா எனக்கு ஒரு பிளாஷ் பேக் இருக்காதா உன் பிளாஷ் பேக் கேட்டேன்ல இப்ப ஏன் பிளாஷ் பேக் நீ கேளு நீங்க எக்ஸாம் ஈஸியா இருக்கும்னு நினைச்சா ரொம்ப டஃப் ஆ இருக்கும் போல இருக்கடா விட்டு கூட அடிக்க முடியாது போல இருக்கு மச்சான் ஆமா இந்த எக்ஸாம் நேரம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆமாடா மச்சான் ஃபிகருக்கு ஷூ எல்லாம் கழட்டி பாக்குறானடா விட்டு கிட்டு உள்ள வச்சு கொண்டு வராங்களே என்னமோன்னு விட்டு எப்படி கொண்டு வரேன்னு தெரியலடா a b the whole square is equal to a square b square 2ab ஏய் இரமணி என்னங்கள இங்க வாடா போங்கல உங்களுடைய தான் சேர கூடாதுல வெள்ளை பீடி பிடிக்கிற பசங்களா சேந்தா நான் படிச்சு வச்சதெல்லாம் மறந்துடுவேன்னு எங்க ஐயா சொல்லிருக்கார்ல படிச்சதெல்லாம் எங்கடா வச்சிருக்க ஆ தான் வச்சிருக்கேன் வர எங்கடா பார்க்க நாங்க அங்கதான் வைக்கணும் திரும்ப திரும்பிட்டேன்

இவனும் பக்குவமா தான் ஆரம்பிக்கிறான் ஏது போற போக்க பார்த்தா வீட்டுக்கே பிள்ளை குட்டிகளோட வந்து சேருவாங்க போல இருக்கு எலை ஓசிலியா நீ காட்டிடாதீங்கடா இங்க ஒருத்த நிக்கிறண்டா நீ நல்லா இருக்கேன் நகுமணி நான் எப்படி இருக்கேன் நீயே பார்த்து சொல்ல அழகதா இருக்க ஊம மாதிரி இருந்தா இப்படி பூந்து விளையாடுறானே நம்மளும் காலேஜில் படிச்சோம் என்ன பிரயோஜனம் நம்ம கிட்ட எல்லாம் ஒன் அவருக்கு ஐநூறு ரூபாய்ல கேக்குறாளுங்க ஏதோ எதுவும் வாங்காம தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம்டாப்பா

வாட்ச் வாங்கிட்டு வந்தியோ நெக்லஸ் வாங்கிட்டு வந்தியான்னு கேட்பான்னு பார்த்தா பஞ்சு மிட்டாய் அச்சு வெள்ளம் முறுக்கா இது ஏதோ பெட்டிகிட ரேஞ்ச் மாதிரி தெரியுதே லவ் மாதிரி தெரியலையே என்னது ஒண்ணுமே வாங்கிட்டு வரலையா இல்ல நாகமணி நான் வந்த அவசரத்துல நான் கொடுத்த பூவை அவகிட்ட கொடுக்கறேன் வாங்கிட்டு போனா எனக்கு இவரை காணும்

என்ன கிணத்துல கை வச்சு நாகப்பாம்புக்கு பால் ஒத்துபோது பூசாரி ஐயா இவன படிக்கிறதுக்காக டவுனுக்கு அனுப்பிச்சேன் இந்த லந்த கல்லுக்கூவை செத்த கூடக்கூ ராத்திரில எங்கயோ போய் சுத்திரி பாம்பு இருக்கு வெறும் பொண்ணு பேரா சொல்லிக்கிட்டு இருக்கான் நீ தான் வைத்தியம் பாக்கணும்

அக்கா நூத்தம்பது ரூபாயை சுருக்கு பையில வச்சு வேண்டாம் இடுப்புல கைப்படாம பையன் மட்டும் எடுக்க போங்க விளக்க மாத்தடியெல்லாம் போங்க

ஆangle உள்ள பை பேசி அதுக்கு என்ன இதோ பாரு எதா இருந்தாலோ எங்கேயே பேசுதே கடசில கணக்கு விளங்கல பிரச்சனை வர கூடாது சுத்தமா இருக்கும் நீங்க எம்பிட்டு கேக்குறீங்க நான் என்ன பெருசா பேசிக்க போறேன் கன்னமுடரமையில 5000 ரூபாய் குடுறாகே இவ்ரி பாவ ரிட்டன் மைல தேங்கறீங்க ஒரு 2000 ரூபாய் கொடுங்க போதும் எங்கங்களால அம்பூட்டல தர முடியாதுங்க நாங்க தரோ 1500 தானா 1500 இல்லீங்க நான் சொன்னது 1500 இல்ல 150 என்ன உங்க தரத்துக்கு தண்டிக்க நல்லாவா இருக்கு நல்லா இல்லதானுங்க انا பொண்டாடி சுருக்குதுக்கு அவ்வளவு தான் இருந்தது அது பாருங்க சரி இதுக்கு மேல குறைக்காதீங்க ஒரு 200 ஆவுது போடுங்க நீ வா நான் டீல் பண்றேன் இவரங்க நீங்க கேக்குறது தப்பு இல்லைங்க انا 150 ரூபாய்க்கு மேல சல்லி காசு கூட மாட்டே கிடையாதுங்க

ஓ நான் அப்படியே இருப்பேன் நீ அப்படியே துரத்திட்டு இருப்பேன் விளக்கு மாதிரி அடிப்பேன் விளக்கு மாதிரி பிஞ்சு போயிடும் ஜனங்களா வேடிக்கை பார்ப்பாங்க எப்படி தானே உன்னால் கற்பனையில் மட்டும்தான் முடியும் அந்த தைரியத்தில் நான் சுருக்கு பயிலே கை வச்சேன் இந்த மாதிரி நியூஸ்கள் முடிஞ்சிருச்சு படம் போட போறாங்க நீ வா இன்ட்ரவலில் உனக்கு ஜோடா வாங்கி தரேன் ரெண்டு ஜோடா என்ன பாத்துக்கலாம் சந்தையில நம்ம சரக்குக்கு தான் கிராக்கி அது கிட்டப் போற போது போய் நான் பாத்திடு தான் ஏலே ஓ கழிச்சு கவாத் எடுத்துட்டு இறங்கலாம் வந்து குடிச்சுட்டு தானே பாரு